கொலை செய்த ரவுடிகளை வாங்க சார் உட்காருங்கள், நாளைக்கு உங்களை கைது செய்கிறோம், நீங்கள் வீட்டில் சென்று இருங்கள் என்று கூற வேண்டுமா என்று மாநில மனித உரிமை ஆணையத்திடம் பொதுமக்கள் கேள்வி. பொதுமக்கள் கேட்கும் இந்த கேள்வி காவல்துறையின் செயல்பாட்டில் சரியான ஒழுங்கு மற்றும் நெறிமுறைகள் பின்பற்றப்படுகிறதா என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது. கொலை செய்த ரவுடிகளை வாங்க என்று சொல்லி சார் உட்காருங்கள், நாளைக்கு உங்களை கைது செய்கிறோம், நீங்கள் வீட்டில் சென்று இருங்கள் என்று சொல்ல வேண்டுமா? மாநில மனித உரிமை ஆணையத்திடம் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். மாநில மனித உரிமை ஆணையம் காவல்துறையினரின் செயல்பாட்டின் மீது பிணக்கோடு அல்லது ஏளனம் கொண்டதாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டுமே தவிர இது போன்ற செயல் தேவை இல்லை. ஆகையால் மாநில மனித உரிமை ஆணையம் சென்னை காவல் ஆணையர் விளக்கம் அளிக்க உத்தரவு பிறப்பித்ததை பார்க்கும்போது ரவுடிகளுக்கு ஆதரவு தருவதைப் போல் இருக்கிறது. ரவுடிகளுக்கு அவர்கள் மொழியில் பாடம் கற்பிக்கப்படும் என்பதன் அர்த்தம் என்ன என்பது குறித்து நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் அவர்களுக்கு மாநில மனித உரிமை ஆணையம் வரும் 14ஆம் தேதி நேரில் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஒரு குற்றவியல் விசாரணையில் குறிப்பாக கொலை போன்ற குற்றங்கள் செய்த ரவுடிகளுக்கள் தொடர்பானது காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்றம் செய்தவர்களை சந்தேகத்தின் அடிப்படையில் உடனடியாக கைது செய்து அவர்களால் எந்தவிதமான புதிய குற்றமும் அல்லது போதிய விளைவுகளும் ஏற்படாமல் தடுக்க வேண்டும். சட்டம் அனைவருக்கும் சமமாக அமல்படுத்தப்பட வேண்டும். எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் குற்றவாளிகள் பாதுகாக்கப்படக்கூடாது அல்லது விசாரணை தாமதப்படுத்தப்படக்கூடாது. இதுதான் காவல்துறையின் வேலை. இதை செய்ய விடாமல் தடுக்கும் முயற்சியில் ஈடுபடக்கூடாது. அதனால் பொதுமக்கள் இந்த கேள்வியை மாநில மனித உரிமை ஆணையத்திடம் கேட்கும் போது செயல்பாட்டில் ஏதேனும் குறைகள், தவறுகள் அல்லது சட்டத்திற்கு முரணான செயல்பாடுகள் உள்ளதா என்பதை ஆராய்வதற்கான முயற்சியாக இது இருக்க வேண்டும். மனித உரிமை ஆணையம் பொதுமக்கள் அல்லது குற்றத்திற்குள்ளானவர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் ஒரு அமைப்பாக செயல்படுவதால் இந்த கேள்வியின் பின்னணியில் உள்ள நியாயமான சந்தேகங்களை பரிசீலித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும். இரண்டு முக்கிய அம்சங்கள் உள்ளன. சட்ட நடைமுறை. குற்றம் செய்தவர்களை உடனடியாக கைது செய்வது என்பது சட்டப்படி காவல்துறையின் கடமை. குற்றவாளிகள் தப்பிக்கவோ அவர்களுக்கு நிச்சயமாக வழிவிட்டாலோ சட்டம் மற்றும் நியாயத்திற்கு புறம்பாக அமையும். மாநில மனித உரிமை ஆணையத்தின் பங்கு. பொதுமக்கள் எழுப்பும் இதுபோன்ற கேள்விகள் காவல்துறை சரியாக செயல்படுகிறதா அல்லது அவசர நடவடிக்கைகள் எடுக்காமல் ஏதேனும் பொறுப்பின்மை காட்டுகிறதா என்பதை கண்டறிந்து நியாயமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதை உறுதி செய்யவும் ஆணையத்தின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானதாக இருக்க வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.